அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் மாசி மாத பலன்கள் மேஷ ராசி நேயர்களுக்கு. உழைப்பால் உயர்வடைந்து வரும் உங்களுக்கு நாளை பிறக்க இருக்கும் மாசி மாதம் மேஷ ராசியினருக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சூரியனும் சனி பகவானும் இணைஞ்சிருக்கிறதுனால வருமானத்திற்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு குறை இருக்காது. ஆயினும் செலவுகளும் வருமானத்திற்கு இணையாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வக்கரகதியில் குரு குரு வலம் வர்றதுனால மாத கடைசியில் பிறர் உதவியே நாட வேண்டி இருக்கும். நவகிரகங்களில் சனி பகவானே ஜீவன் காரகர் ஆவார். உத்தியோகத்துறையினருக்கு ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் சனி பகவானின் சஞ்சார நிலையின் அடிப்படையில் தான் நிகழ்கின்றன. தற்போது சனி பகவான் ராகுடன் சேர்ந்து இருக்கிறதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் பலம் வாய்ந்த செவ்வாயும் லாபஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதால சந்தை நிலவரம் சாதகமாக தான் இருக்கும். லாபஸ்தானம் பலம் பெற்று இருக்கிறதுனால உங்கள் பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஒரு புதிய வாய்ப்புகள் உருவாகும். புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கும் கிரகங்கள் ஏதுவான நிலையில் இருக்குது. கலைத்துறையினர் மக்களிடையே புகழும் செல்வாக்கும் உயர்வும் உங்கள் பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள அரிய வாய்ப்பாக இருக்குது இந்த மாதம். பரதநாட்டிய துறையினருக்கு புதிய பள்ளிகள் திறப்பதற்கு சுக்கிரனின் நிலை உதவிகரமாக அமைஞ்சிருக்குது. மாணவ மாணவியர்கள் வந்து நலன்களை நிர்ணயிப்பவர் வந்து புதன் கிரகம் ஆவார். அதனால் அவருக்கு வித்யாகாரகர் அப்படின்ற ஒரு பெருமையும் இருக்குது. அத்தகைய புகழ்வாய்ந்த புதன் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறதுனால படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடும். ஆசிரியர்களோட வழிகாட்டுதலின்படி உற்சாகத்தை அளிக்கும். உயர்கல்விகளுக்கு உதவிகள் கிடைக்கும். வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வியை பெற ஆர்வம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் ரொம்பவே அனுகூலமாக இருக்குது. அடுத்தது சூரியன் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் விவசாயத்துறையின் மீது பூரணம் ஆதிக்கம் இருக்கிறதுனால இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறதுனால அடிப்படை வசதிகளுக்கு குறை இருக்காது, நல்ல விளைச்சல் இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள் கவலையை அளிக்கலாம். நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படும். அதனால் இந்த மாதம் பெண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. வேலைக்கு சென்று வரக்கூடிய பெண்மணிகள் சக ஊழியர்களோட பகையுணர்ச்சி மேலிடும். அதனால் பெண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகரை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். பரிகாரம்னு பார்த்தா வியாழக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சனிக்கிழமையில் எள்ளெண்ணெய் சேர்த்து ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மேஷராசினருக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தோம். வரக்கூடிய பதிவுகளில் ஒரு ஒரு ராசினருக்கும் பார்க்க இருக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.